அம்மா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அம்மா இருக்காங்க உன் கூட. பயப்படாத சரியா? தாண்டி பாபா தாண்டி வைக்கிறியா?
அம்மு
அம்மா கூட இருக்கு, அம்மா கூட இருக்கு சரியா? அவங்க அம்மா கூட தான் இருக்காங்க. அவங்க அவங்க அம்மா அங்கே இருக்காங்க பாரு. அது அம்மா யாரோட குட்டி அது? இது ஒரு குட்டி இல்லை, வேற ஆட்டோட குட்டி. உங்க அம்மா இருக்காங்க, உங்க அம்மா இருக்காங்க. உங்க அக்கா அங்கே இருக்க பாரு. அவங்க அக்கா இல்லை, அதுக்கு வேற அவங்க உன்னோட தம்பி ஃப்ரெண்டு இருக்கான் பாரு இங்கே. உன் தம்பி ஃப்ரெண்டு இங்கே இருக்கான். உடனே அக்கா அக்காவோட இன்னொரு ஃப்ரெண்டு அங்கே இருக்கா பாரு. புதுசாக புதுசாக உனக்காக வந்துருக்கா. செல்லம் செல்லம் செல்லம். வீட்டுக்குள்ள கால் விட்டுறா செல்லம். செல்லமே ஒன்றுதான் நான் பார்த்தேன்.
ஃபேஸ் கட்.
செல்லம் அம்மா கிட்ட போகணுமாமா? இது அம்மா அம்மா கிட்ட கூட்டு போட்டுமா? அங்க அங்க இருக்கா ஒரு ஃப்ரெண்ட்.
இப்படி வா, இப்படி வா.
பயப்படுதுமா செல்லம். இறக்கி விட்டு விட்டுமா? இறக்கி விட்டு விட்டுமா இல்லையா? வச்சுக்கிட்டோமா? கத்தா சரியா? கத்தாம அம்மா அவங்க கூட தான் இருக்கும். தங்கச்சி அண்ணன் கூட வந்து உங்க தான் இருக்கும். அண்ணனோட ஃபேமிலி இங்கே தான் இருக்கு பாரு. அவன் குடும்பம்னா குடும்ப ஃபேமிலி நான் இருக்கேன். அப்புறம் ஏன் இருக்கிறேன்? உன் குடும்பத்தை நிறைய டைம் நான் வளர்த்துருக்கேன். நான் கூட இருக்கேனே. பயப்படாது சரியா? பயந்தா எந்த காரியமும் நடக்காது. நீ நீ கீழே போகணுன்ற காரியமும் பயந்தா நடக்கவே நடக்காது. கொஞ்ச நேரம் பயப்படாம இரு, நான் கீழே அனுப்பிடுறேன் சரியா? உன் வீட் வீட்டுக்கு அனுப்பிடுறேன் சரியா? அங்கே இருக்கு பாரு உன் வீடு. அங்கே அங்கே தான் உங்கள் வீடு சரியா? ஆ நான் கூட உங்கள் வீடு தான் மிஸ்டர். நான் உங்களுக்கு வீடு கொடு மிஸ்டர் மிஸ்டர் நான் உங்கள் வீ உங்களுக்கு வீடு கொடுத்து தான் மிஸ்டர். நீங்கள் இந்த ஆட்டு கொட்டாய் வீட்டு கொட்டாய் திருடுறீங்க சரிங்களா மிஸ்டர்? மிஸ்டர் மிஸ்டர் அப்புறம் உங்களை நாங்கள் ஆட்டு எங்கேருந்து உருவாகணும் எங்கேருந்து வாங்கணும்னு எங்களுக்கு தெரியாது. எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன் எங்கள் சேட்டு குட்டி இதை தான் டவுட்டிங்லேயே இருப்போம் நாங்கள். ஏ டவுட்டிங் முட்டி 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 முட்டின்னா அம்மா பயமா இருக்குமோ அந்த அக்கா குத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? நாங்கள் அதுக்கா பிடிச்சி வச்சுட்டு விடவே மாட்டோம் சரியா? பயப்படாம கொஞ்ச நேரம் என் கூட இரு. நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரியா? நான் தூக்கி தூக்கி விளாண்டுட்டு இருப்பேன். சரி விளாடலாமா? பயப்படாதீங்க. உன் ஃபேமிலியும் கூட தான் இருக்கு. அடிக்கிறியோ? முட்டலாமா முட்டலாமா?
என்ன பயப்படாத, நீ பயப்படாம இருந்தீங்கன்னா உன்னை விடுவேன். என்னை கட்டிப்பிடி தெரியும், அதை கட்டிப்பிடி கட்டிப்பிடி. ஏய், ஏய், வீடு இருக்கு, கோஆபரேட் பண்ணு, வீடு இருக்கிற செல்லும்ல கட்டிப்பிடி கட்டிப்பிடி.
இங்கிட்டு திரும்பினா நீ தெரியுவ.
ஆ, செல்லம். பயமா இருக்காமா? மூடி.